பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரண்டாம் மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை எல்லாரையும் கூட ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்முடைய செய்திக்கு நேராக நம்முடைய எல்லாருடைய வேதம் திருப்பிக் கொள்வோமாக. ரோமர் நிரூபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய், தேவன் யாரு முன்குறித்து யாரை தேவன் அழைத்திருக்கிறாரோ அவரிடத்துல என்ன பண்றாரோ, அவர்களுக்கு தேவன் இடத்துல அன்பு கூர்றாரோ. இங்க ரெண்டு பாயிண்ட் சொல்றாரு அவரு, அழைக்கப்பட்டவர்கள் அவரிடத்துல ஆண்டவர் அன்பு கூறுவாரா. அப்ப யாருக்கு தேவன் அன்பு கூறுவாரோ அவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம எல்லாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், கர்த்தருக்காக நிற்கிறவர்கள், தேவனுக்காக செயல்படுகிறவங்க. நம்ம எல்லாரும் கூட நம்ம வாழ்க்கையிலே எப்பவுமே நம்ம நினைக்கணும், ஆண்டவர் நம்ம எல்லாவற்றையும் பார்க்கிறாரு, தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்வாரு, தேவனுக்கு தெரியாம எந்த ஒரு காரியம் நமக்கு நடக்காது. நம்புறீங்களா? ஹல்லேலூயா. வருஷம் காட்டி இந்த வருஷம் வேற மாதிரி இருக்கணும். உங்களை பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் இருக்கணும், வந்து எல்லாமே டோட்டல். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க நினைக்கணும், ஆண்டவரே எல்லாவற்றையும் பார்க்கிறாரு இல்லையா நம்மளை குறித்து, நம்ம குடும்பத்தை பைபிள் சொல்லு, அவர் குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாப்பாராம். அதானே போட்டிருக்கு. தேவன் தாவீது சொல்றாரு, என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க, என்ன நீங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஆண்டவர் சொல்றார் தாவீது வந்து. அப்ப அன்னைக்கு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரும் அப்படிதான் தேவனுக்காக நின்றாங்க. அவர் சொல்றாரு, இப்ப யோபு சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் கூட நான் என்ன பண்ணுவேன், அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அன்னைக்கு பரிசுத்தவான்கள் அப்படி வாழ்ந்தாங்க, தேவன் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். அது சொல்றாரு, ஆண்டவரே என் பிதாக்கள் உன் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பிக்கை வைத்தபடினாலே அவர்களை காப்பாற்றினீர். இன்னைக்கு நம்ம நம்பிக்கை இல்லை, அதனாலதான் கொஞ்சம் தடுமாறுறோம். அப்பப்போ நம்ம கொஞ்சம் தடுமாறுறோம், அப்பப்போ கீழே வந்துடுறோம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இன்னைக்கு நம்ம எதாவது பார்க்க போறோம் என்னன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்வார். சகலமும் எல்லாமே எது நடந்தாலும் அது நன்மைக்கு. ஜான் சொல்லுவாங்கல்ல, எப்பவுமே அவன் சொல்லுவான், அவன் தெலுங்குல, அண்ணா அன்னி மஞ்சிகை. அவன் தமிழ் தான், அவன் சொல்லுவான் அன்னி மஞ்சிகை அண்ணா. அப்ப நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அன்னி அன்னி மஞ்சிகை சொல்லணும். அப்ப சொல்லணும், எல்லாம் மஞ்சிகை சொல்றது ஈஸியா தான் இருக்கு, அது வரும்போது தான் தெரியுது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு. அதை தாண்டி போக முடியலையே. என்ன கீர்த்தி அம்மா, கரெக்ட் தானே?
கரெக்ட் தானே? ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தான் பார்க்க போறோம். என்ன ஆண்டவர் வந்து என்ன செய்வார், என்ன செஞ்சா அது நன்மை நம்ம நினைக்கிறோம். வாசிக்கலாமே இன்னைக்கு. முதலாவதாக ஆதியாகம புஸ்தகத்திலே கூட 37ஆம் அதிகாரத்தை பாருங்க, 7ஆம் வசனம் என்ன சொல்றாரு பார்க்கலாம். பைபிள் நமக்கு என்ன நம்ம கற்றுக் கொடுக்குது. 37ஆம் அதிகாரத்துல கூட 7ஆம் வசனம், 37:7. இங்கே யோசேப்பு வந்து சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு. அவங்க அப்பாவை பார்த்து, அவங்க அம்மாவை பார்த்து, அவங்களுடைய சகோதரரை பார்த்து சொல்றாரு, என்னுடைய அரிக்கட்டு அப்படியே நின்றுச்சு, எங்க சுத்திர அரிக்கட்டுல என்ன பண்ணிச்சு, அப்படியே கீழே வந்து என்ன வணங்கிச்சேன்றான். வந்து என்ன சொல்றான் அவன், நீங்க எல்லாம் என்ன வணங்குவீங்கன்றான். அதுதான் சின்ன பையன், பொடி பையன் அவன். அங்க ரூபன் இருக்கான், நப்தலி இருக்கான், செபுலோன் எத்தனை பேர் இருக்காங்க. இவன் 11வது பையன் வீட்டுல. 11வது பையன் சொல்றான், அப்பா நீங்க காலில் விழுவீங்க, அம்மா நீங்க காலில் விழுவீங்க, காலில் விழுவீங்க என்ன அர்த்தம்னா வந்து வணங்குவீங்க, அப்படியே அப்படியே முட்டி போட்டு வணங்குவீங்க. அண்ணங்க நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க, இந்த வணங்குவீங்கன்றான். கோவம் வருமா வராதா? அப்பா வந்து ஒன்னு வணங்கணுமாடா, அம்மா ஒன்று வணங்குவாங்களா, அண்ணங்கெல்லாம் ஒன்று வணங்குவாங்களா சொல்லிட்டு கோவம் வருமா வராதா? யோசேப்பு சொல்றான், அப்ப நான் கனவு கண்டேன்றான். அவன் பேர் என்ன தெரியுமா? அவன் பேரு சொப்பனக்காரன். என்ன பேரு அவன் பேரு? அடிக்கடி சொப்பனம் பார்ப்பான் அவன் தான் யோசேப்பு வந்து. இப்போ அவன் சொல்றான், நாம எல்லாம் ஒரு கெத்தா இருக்க போறேன், நான் வந்து எங்க அப்பா அம்மா அண்ணங்களை மத்தியில நான் கெத்தா இருக்க போறேன், கர்த்தர் அப்படி வைக்க போறாரு, என்னை வந்து எல்லாரும் மத்தியிலும் மேன்மையை வைக்க போறாரு, அவங்க எல்லாம் என்ன அப்படியே வணங்குவாங்க, அப்படியே என்ன மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவன் சொப்பனம் குறிச்சு அவன் அதான் சொல்றான் எல்லாருக்கிட்ட வந்து. அதனாலே அவன் சகோதரர்கள் அவன் என்ன பண்ணாங்களா, பகைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன பண்ணாங்களா வந்து அவன் வசனம் பாருங்க, 5ஆம் வசனம் போட்டிருக்கு. யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான், அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். ஃபர்ஸ்டே கொஞ்சம் கோபம், இன்னும் இப்போ அதிகமாய் கோபம் வருது அவன் மேல, யோசேப்பு மேல. எது கோபம் வருது? அண்ணங்கெல்லாம் நாங்க என்ன செய்யணும், ஒண்ணு வந்து வணங்கணுமாடான்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க வந்து. இப்ப யோசேப்புடைய மைண்ட்ல வேற இருக்கு. இப்ப வந்து என்னன்னா, கர்த்தர் வந்து இன்னும் இந்த குடும்பத்திலே இன்னும் ஆசீர்வாதமா வைக்க போறாரு, ஆண்டவர் என் சகோதரர்களை மத்தியில உயர்த்தி வைக்க போறாரு, என் சகோதரர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வணங்குவாங்க சொல்லிட்டு அவன் நினைச்சிருக்கான் அப்படியே வந்து. ஆனா அவன் நினைச்சது ஒண்ணு, நடக்க போறது ஒண்ணு. இப்போ வந்து ஹல்லேலூயா. அதுல நீங்க பாருங்க, 39ஆம் அதிகாரத்திலே வசனம் பாருங்க, 20ஆம் வசனம், 39ல 20ஆம் வசனம்ல போட்டிருக்கு இப்படி: யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டான், சிறைசாலையிலே அவன் ஒப்பு கொடுத்தான், அந்த சிறைசாலையில் அவன் இருந்தானா. என்ன சொப்பனம் பார்த்தாம அவன் அண்ணன் மத்தியிலே உயர்ந்திருப்பான், அப்பா அம்மாக்கு மத்தியிலே உயர்ந்திருப்பான் சொப்பனம் கண்டான். இப்போ என்ன நடக்குது அடுத்ததாக வந்து சொப்பனம் கண்ட யோசேப்பு இப்ப எங்க இருக்கான் தெரியுமா? வந்து சிறைச்சாலையிலே உட்கார்ந்திருக்கான் போய். நம்ம நினைக்கிறோம் இந்த மாசம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னது? காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பப்படும் நம்ம நினைக்கிறோம். நம்ம ஆண்டவர் நமக்கு சொன்னாரு. ஆனா நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சம்பவம் பார்க்கும்போது அந்த வாக்கு தத்தத்துக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் தெரியுது வந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்ம நினைக்கிற மாதிரி சில நேரங்கள்ல அவர் செய்வதில்லை. ஆனா ஒண்ணு நம்ம நினைச்சுக்கணும், தேவன் நமக்கு எதை செய்தாலும் அதை நமக்கு நன்மையாகவே முடிப்பார். ஹல்லேலூயா. யோசேப்பு சிறைக்கு போனவன் நம்ம நினைச்சிருப்பான், என்ன நம்ம நினைச்சது என்ன, நம்ம கண்ட கனவு என்ன, நம்ம இப்ப நடக்க போற வாழ்க்கையில் என்ன, யாருக்கு அங்க இப்ப இங்க வந்து யாருமே எனக்கு இல்லை, அவன் சகோதரர்கள் கிடையாது, அம்மா இல்ல, அப்பா இல்ல, யாருமே இல்ல, தனித்தவனாக ஒரு சிறைச்சாலையில உட்கார்ந்துருக்கான். இப்ப வந்து அழுதிருப்பான், புலம்பிருப்பான், யோசிச்சிருப்பான், அவன் தெரியாம பேசணுமா யோசிச்சிருப்பான் வந்து. ஆனா வேதம் சொல்லுகிறது, அது அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா கூட ஸ்தோத்திரம் என்ன பண்ற வசனம் பாருங்க, அந்த வசனம் கூட அடுத்த வசனம் இப்ப படிச்சோமே நம்ம வந்து ஆதியாகமத்துல கூட 39:21, கர்த்தரோ யோசேப்போடவே இருந்து அவன் மேல் கிருபை வைத்தாரா.